நடிகை சௌந்தர்யாவை நம்ம யாராலையும் மறக்க முடியாது. குறிப்பாக படையப்பா படத்துலேருந்து நிறைய படங்கள் இப்பவும் நம்ம மனசில் இருக்கும். இவங்க ஒரு விபத்தில் இறந்ததாக தான் எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் தற்பொழுது அவங்க தற்கொலை செய்து கொள்ளலை, விபத்தும் இல்லை, அது ஒரு கொலை அப்படின்ற ஒரு செய்தி பரவுது. மர்மமான முறையில் அவர் இறந்திருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. அதன் பின்னணியில பிரபல நடிகர் ஒருவர் இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. தொடர்ந்து இதை பற்றி விசாரிக்கும் பொழுது பல்வேறு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல்கள் வெளியாகி இருக்கு. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி படங்கள்ல ரொம்ப முக்கியமான ரோல்ல நடித்தவர் தான் சௌந்தர்யா. தமிழில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், கேப்டன் விஜயகாந்துக்கும் ஜோடியாக நடித்திருக்கிறார். ரகு என்கிற சாஃப்ட்வேர் இன்ஜினியரை திருமணம் செய்து கொண்ட சௌந்தர்யா கர்ப்பமாக இருந்தபோது விமான விபத்தில் பலியானார். கரீம் நகரில் தேர்தல் பிரச்சாரத்திற்கு தன் சகோதரருடன் சென்றபோது சௌந்தர்யா பயணித்த விமானம் விபத்துக்குள்ளானது. 2004ஆம் ஆண்டு ஏப்ரல் 17ஆம் தேதி நடந்த அந்த விபத்தில் சௌந்தர்யா மற்றும் அவரின் சகோதரர் அமர்நாத் உயிரிழந்தார்கள். 31 வயதில் சௌந்தர்யா அதுவும் கர்ப்பமாக இருந்தபோது விமான விபத்தில் இருந்ததால் அப்போது பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. சௌந்தர்யா இறந்து தற்போது 21 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த நிலையில் சௌந்தர்யாவின் மரணம் விபத்து அல்ல, திட்டமிடப்பட்ட கொலை என நியூஸ் 18 கனடா செய்தி வெளியிட்டிருந்தது. நில விஷயம் தொடர்பாக சௌந்தர்யா திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சௌந்தர்யாவும் அமர்நாத்தும் ஜல்பலி பகுதியில் தங்களுக்கு சொந்தமான 6 ஏக்கர் நிலத்தை மோகன் பாபுவுக்கு விற்க மறுத்துவிட்டார்கள். விமான விபத்து நடந்த பிறகு சௌந்தர்யாவின் நிலத்தை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துக் கொண்டார் மோகன் பாபு. சௌந்தர்யா சென்ற விமானம் ஏன் விபத்துக்குள்ளானது என உறுதியாக இதுவரை தெரியவில்லை என சிட்டிமலு என்பவர் கம்மம் ACP மற்றும் கம்மம் கலெக்டரிடம் புகார் அளித்திருப்பதாக செய்தி வந்தது. மோகன் பாபு ஆக்கிரமித்த அந்த நிலத்தை மீட்டு ஆதரவற்றோர் இல்லம் அல்லது போலீஸ் ராணுவ குடும்பங்களுக்கு கொடுக்குமாறு அந்த நபர் கேட்டுக்கொண்டிருக்கிறாரா. மஞ்சு மனோஜுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். ஜல்பல் பகுதியில் இருக்கும் 6 ஏக்கரில் அமைந்திருக்கும் மோகன் பாபுவின் கெஸ்ட் ஹவுஸை பறிமுதல் செய்ய வேண்டும். இந்த புகாரால் மோகன் பாபுவால் பிரச்சனை வரக்கூடும், அதனால் போலீஸ் பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என இந்த புகாரை அளித்த சிட்டிமலு அப்படிங்கிறவர் தெரிவித்திருக்கிறாராம். சொத்து விஷயம் தொடர்பாக மோகன் பாபுவுக்கும் அவரின் மகன் மஞ்சு மனோஜுக்கும் இடையே பிரச்சனையாக இருப்பதாக தொடர்ந்து தகவல் வெளியாகி வருகிறது. இந்த நிலையில் மஞ்சு மனோஜுக்கு நியாயம் கேட்டிருப்பதுடன் சௌந்தர்யாவின் மரணத்திற்கு காரணம் மோகன் பாபு என புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த புகார் குறித்து மோகன் பாபு தரப்பிலிருந்து தற்போது வரை எதுவும் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.